Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. நல்லதே நடக்கும், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தர கிருஷ்ணன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தையே நீ உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலையிலிருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் நீ தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே. நடக்க கூடாததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழை போன்று அழுகின்றாய். அழாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலையை உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய நான் வழி செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு என் அப்பனே துணை என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் என் அப்பன் இருக்கிறார் என்று இருக்கின்றாயே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு தங்கமே. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு தங்கமே, இது என் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நீ என்னுடைய குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை நான் அசைத்து பார்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். அப்பா, இதை மட்டும் செய்து கொடுங்கள் அப்பா, இதை மட்டும் தாருங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கையேந்திய வரத்தை நான் உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன். நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். நீ வேண்டியது அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய தகுதியை மட்டும் நீ உயர்த்தி கொண்டே இரு. யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும்.
உனக்கு எந்த இழப்பும் இருக்கக்கூடாது. அவர்களை நினைத்து வருத்தப்படவும் கூடாது. உன் வாழ்க்கை பயணத்திற்கு வழித்துணையாக உன் அப்பாவான நான் வருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. இன்பமயமான வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி எல்லாம் உனக்கு சுகமே. உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. யார் கைவிட்டாலும் உன்னை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் கொண்டு செல்வேன். கடலில் கலங்கி நிற்பவனுக்கு கலங்கரை விளக்கு துணை. வாழ்க்கையில் கலங்கி நிற்பவனுக்கு இந்த krishna பரமாத்மாவே துணை. நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்றும் நினைக்கின்றாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு. அது கண்டிப்பாக நடக்கும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்டு நின்ற வரத்தையெல்லாம் ஒவ்வொன்றாக நான் உனக்கு தரப்போகின்றேன். சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் அனந்த krishna போற்றி போற்றி. ஓம் அற்புத லீலா போற்றி போற்றி.